இதில் ரொம்ப முக்கியமானது இந்த உபவாச ஜெபம். அதை குறித்து தான் உங்களோடு பேசும்படி ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார். உபவாச ஜெபம் என்றால் என்ன? நம்முடைய சரீரத்திற்கு தேவையான உணவை ஒதுக்கி வைத்துவிட்டு, சாப்பாட்டை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபம் செய்வது. நம்முடைய ஜெபத்திற்கு வல்லமை சேர்ப்பது உபவாசம். உபவாச ஜெபத்தில் ஒரு வல்லமை உண்டு. ஏன் சாப்பிடாம ஜெபிச்சாதான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பாரா என்று சொன்னால், நீங்கள் சாப்பிட்டுட்டு ஜெபிச்சாலும் அவர் ஜெபத்தை கேட்பார். ஆனால் சில காரியத்திற்கு, சில பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை அடைவதற்கு, பில்லி சூன்யத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உபவாச ஜெபம் அவசியம் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இதில் விதண்டவாதம் பேசுவதற்கு இடம் இல்லை. நாம் வேதத்தில் சொல்லப்பட்டதை பின்பற்றி நாம் ஜெபிக்க அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். உபவாச ஜெபத்திற்கென்று ஒரு வல்லமை இருக்கிறது. வேத புஸ்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்தால் உபவாசித்து ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட ஏராளமான சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது என்னென்ன காரியத்துக்கு ஜெபிப்பது? வேத புஸ்தகத்தை எடுங்க. எஸ்ராவின் புஸ்தகம், எஸ்ரா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை. எஸ்ரா என்ற தேவ மனிதர் ஒரு பெருங்கூட்டத்தை அழைத்து கொண்டு அவர் பாபிலோன் தேசத்திலிருந்து எருசலேமை நோக்கி பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறார். அவங்க நிறைய பொருட்கள் வச்சிருக்கிறாங்க. மனைவி பிள்ளைகளோட குடும்பமாக பிரயாணப்படுறாங்க. வழியில் அவங்களுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கிறது, கள்ளர் பயம், ஆபத்தெல்லாம் இருக்கிறது. அந்த சமயத்தில் எஸ்ரா வசனத்தை பாருங்க, இருபத்தோராவது வசனம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். நல்ல கவனிங்க. தன்னுடைய மக்களையெல்லாம் கூப்பிட்டு சொன்னார். அதில் சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க. அவர் சொல்லுகிறார், இன்னைக்கு உபவாசம், நம்ம உபவாசம் இருந்து ஜெபிக்க போகிறோம். அகாவா நதி அண்டையிலே பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. பாளையத்தில் உள்ள எல்லாருக்கும் சொல்லுகிறார், இன்னைக்கு உபவாசம் பண்ணி ஜெபிக்க போகிறோம். அப்படி உபவாசம் பண்ணி ஜெபித்ததனுடைய விளைவு என்ன? இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்க. அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். உபவாசம் பண்ணி ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருளினார். அல்லேலூயா.
பார்த்தீங்களா? அப்ப உபவாசம் பண்ணி ஆண்டவர் ஜெபிக்க வழி நடத்துதல் கொடுத்தார். அவங்க என்னென்ன ஜெபிச்சாங்களோ அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. தேவன் அதை அருளி செய்தார். சாப்பாட்டை ஒதுக்கி தன்னுடைய சரீரத்தை கீழ்ப்படுத்தி தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிப்பது, இந்த பழக்கம் நமக்கு வேணும். இந்த அவசியம். இந்த உபவாசத்தை நம்ம பழக்கி கொள்ளணும். சாப்பிடாமலாம் இருக்க முடியாதெல்லாம் பேசக்கூடாது, முடியும். இந்த சாப்பாடு தான் எல்லாத்தையும் கேடு. ஏவாள் பாவம் செய்யறதுக்கு என்ன காரணம்? ஆ? சாப்பாடு, பழம், அதனால வந்த விளைவு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை முறுமுறுக்க என்ன காரணம்? சாப்பாடு. என்ன வேற மன்னாவா தர்றீங்க ஆண்டவரே, நான் வெஜிடேரியன் தரக்கூடாதா? சாப்பாட்டுனால முறுமுறுத்து தேவனுடைய உள்ளத்தை துக்கப்படுத்திட்டாங்க. அதனால நம்ம கவனமாக இருக்கணும் சாப்பாட்டை குறித்து. சாப்பிடாம இருக்க முடியாது, நான் வெஜிடேரியன் இல்லாமல் இருக்க முடியாது, இந்த வாசம் இல்லாமல் இருக்க முடியாது. உங்களை தான் ஆண்டவர் கட்டாயம் உபவாசிக்க சொல்லுவார். அல்லேலூயா. ஒரு நேரம் சாப்பாட்டை ஒதுக்கி வைக்கிறதுனால நம்ம மறிச்சிட மாட்டோம், பயப்பட தேவையில்லை. பட்டினி கிடந்தா பாதிப்பு, உபவாசம் இருந்தால் புது பலனும் சுகமும் உண்டாகும். அல்லேலூயா. உபவாசம் இருப்பது தேவனோட பேச. நல்லா சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களால் ஜெபிக்க முடியுமா? ஆனால் சாப்பாடை ஒதுக்கிட்டு ஜெபிச்சு பாருங்க, ஈஸியாக ஆவியானவரோட கனெக்ட் ஆக முடியும். மாமிசத்தை நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. சாப்பிடும்போது மாமிசம் நம்மளை மேற்கொள்ளும், அசதியாக வரும், தூக்கமாக வரும், ஜெபிக்க முடியாது, பலவித சிந்தனைகள் வரும். அதே சமயத்தில் இந்த மாம்சத்தை பட்டினி போடுங்க, உங்களுடைய ஆவி விழித்து கொள்ளும், உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷன் பலன் அடைவான். ஈஸியாக ஜெபிக்கலாம், ஆவில நிரம்பலாம், ஆண்டவரோடு கனெக்ட் ஆகலாம், ஆண்டவரோடு நெருங்கி வாழலாம். அதுக்கு தான் உபவாசம் அவசியம். அதுக்காக ஆண்டவர் நாற்பது நாள் நம்மளை உபவாசிக்க சொல்லலை, சாப்பிடாமே இருன்னு சொல்லலை. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உபவாசம் பண்ணுங்க, உங்களால் முடியும். திறப்பின் வாசனை மூணு மணிக்கு சாப்பிடலாமே, ஒரு நாள் சாப்பாட்டை ஒதுக்கி இருக்க முடியாதா? இல்லை, நம்மை தாழ்த்துவதற்கு உபவாசம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவரே நான் உபவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு முன்னாலே நம்மை தாழ்த்துவதற்கு ஒரு அடையாளம், நம்மை தாழ்மைக்கு ஒப்பு கொடுப்பதற்கு. அதனால உபவாசித்து நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அதுக்கு உபவாசம் நம்மை தாழ்த்துவதற்கு. ரெண்டாவது, முதல்ல ஜெபிப்பேன். நான் எனக்கென்று உபவாசம் பண்ணும்போது என்னுடைய பரிசுத்தம், என்னுடைய பலன், நான் எங்கே பலவீனமாக இருக்கேன், குறைவாக இருக்கிறேன், அதெல்லாம் அறிக்கையிட்டு ஜெபம் செய்வேன். என்னை இன்னும் பரிசுத்தப்படுத்தும், இந்த காரியத்தில் எனக்கு பலவீனமாக இருக்குது, என்னை பலப்படுத்தும். அப்படி உபவாசித்து ஜெபிக்க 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 பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய முடியும், பலனுக்கு மேல் பலன் அடைய முடியும். உபவாச ஜெபம் இல்லாம வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை செய்யவே முடியாது. அதனால் உபவாச ஜெபம் அவசியம்.
ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலிருந்து ஜெபித்தது. இப்பவும் அதே மாதிரி நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். இந்த வயதிலும் நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். உபவாசம் பண்ணணும், நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம சொல்றாரு எங்களுக்காக ஜெபிக்க. மூணாவது, உங்க குழந்தைகளுக்காக உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, எங்களுக்காக எங்களுடைய பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணுகிறோம். நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவரே எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் கணவருக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக நான் இன்றைக்கு உபவாசம் பண்ணுகிறேன். நீங்க ஜெபிச்சு பாருங்க, உங்க வீட்டில் எவ்வளவு பெரிய வித்தியாசம் உண்டாவதை காண்பீங்க.
ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை தேவை. பாவம், வியாதி, பிரச்சனை, பிசாசின் போராட்டம், கடன் பாரம், சாபத்தின் கிரியைகள், ஏதோ ஒரு பாதிப்பில் நீங்கள் கலங்கி எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு ஏங்கி கொண்டிருக்கலாம். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசு விடுதலை தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து கொண்டு இயேசுவே என்னை தொடும், எனக்கு ஒரு விடுதலை தாரும் அப்படின்னு என் கூட இணைந்து ஜெபிக்கணும். எந்த காரியத்தில் விடுதலை வேணுமோ, அது பயமாக இருக்கலாம், பாவமாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிசாசின் கட்டாக இருக்கலாம். இந்த காரியத்தில் எனக்கு விடுதலை வேணும்னு குறிப்பாக ஜெபிங்க, அற்புதம் நடக்கும். நாம் ஜெபிக்கலாமா? உங்களோடு சேர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். தகப்பனே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். இதோ எங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர். நீர் ஆபத்து காலத்தில் கூப்பிடு, விடுதலை தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். அந்த வாக்கின்படி உம்முடைய பிள்ளைகளுக்காக அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன். அப்பா இயேசுவே, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். இந்த பயத்திலிருந்து விடுதலை தாங்க, இந்த வியாதிலிருந்து விடுதலை தாங்க, இந்த பிசாசு போராட்டத்திலிருந்து விடுதலை தாங்க, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்கன்னு ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலைக்காக இந்த பிள்ளைகள் கூப்பிடுறாங்கப்பா. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த இக்கட்டிலிருந்து அவளை விடுதலை ஆக்கணும். அதற்காக ஒரு அற்புதத்தை நீர் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் இந்த நேரம் உடைய விடுதலையின் வல்லமை அவளை தொடட்டும். கல்வாரி சிலுவையில் நீர் சிந்தின இரத்தத்தின் வல்லமை அவர்கள் மேலே இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்புள்ள கரம் அவள் மீது வைக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். சகல பயங்களும் உள்ளத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். நோய்களை பலவீனங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். இந்த ஆபத்தான சூழ்நிலையில விடுதலை கொடுத்தவளை மகிழ பண்ணும். ஐயோ, நான் வாழ்வதை விட மரித்து விட்டால் நல்லது என்று மனம் கலங்கி இந்த சூழ்நிலையில வேதனையோடு நிற்கிற இந்த மகளை, இந்த மகனை தொடுவீராக. அந்த சூழ்நிலைகள் மாறட்டும். ஒரு அற்புத மாற்றம் இப்பொழுதே உண்டாகட்டும். ஆண்டவருடைய கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆபத்தான சூழ்நிலையை மாற்றி அவருடைய வாழ்க்கையில நன்மை நடக்கும்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வதித்து ஆண்டவர் மகிழ பண்ணும். நாங்கள் விசுவாசிக்கிறோம், விடுதலை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.